யூஎன்வியோட OVL camera வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டலேஷன் பார்க்க போகிறோம். இப்போ கரெக்டாக 6 மணி. ஸோ இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அவுட்டர் ஏரியாவை பார்த்துங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற இடத்துல நம்ம கேமரா இன்ஸ்டால் பண்ண போகிறோம். ஆல்ரெடி கேபிள் ரன் பண்ணியாச்சு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்போ கேபிள் க்ரிம் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஜாக் அடித்து வந்து பாக்ஸ் போட்டு ஸோ இந்த கேமரா இன்ஸ்டால் பண்ண போகிறோம். ஸோ ஆல்ரெடி இப்போ லேட் நைட் ஆகிடுச்சு, கேமரா இன்ஸ்டால் பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து கேமரா வந்து பார்த்திங்கன்னா ஆன் ஆகிடுச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் டார்க்காக இருக்குது இந்த ஏரியா. ஸோ இந்த ஏரியா ஒரு டைம் நான் என்னோடய ஃபோனில் காட்டுறேன். ஸோ ஆஃப்டர் that இங்கே பாருங்கள், இந்த கேமராவில் நான் நின்றுருக்க இடத்துல இவ்வளோ தெளிவாக தெரியுதுங்களா அந்த கேமராவில் விசிபிலிட்டி. பட் இந்த இடத்த நான் அப்படியே ஃபோனில் இப்போ காட்டுறேன் பாருங்கள், இந்த இடம் ஒன்றுமே தெரியாது. ஸோ ரொம்ப கம்ப்ளீட் டார்க்காக இருக்கும். பட் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேமராவில் OVL technology use பண்ணியிருக்கிறதுனால யூஎன்வியில் ஸோ இந்த கேமராவில் தெளிவாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோ வந்து பாருங்கள் எந்த அளவு கிளாரிட்டியாக அது இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா OVL technology அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கலர் வியூலேயே வந்து அட்வான்ஸ் டெக்னாலஜி. ஸோ இது மூலிமா இந்த கேமரா வந்து பார்த்திங்கன்னா நைட்லேயும் நம்ம கண்களால் பார்க்க முடியாத இடங்களை கூட தெளிவாக அது வந்து பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன இடங்களில் டார்க்னஸ் இருக்கிறத கூட அதை ஃபோக்கஸ் பண்ணி அந்த இடத்துலையும் அது லைட்னிங் கொடுத்து பிக்சரை என்ஹான்ஸ் பண்ணி கொடுத்துரும். ஸோ அதனால தான் இவ்வளோ டார்க்னஸ்லேயும் இந்த கேமரா வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்களாலையும் பார்க்க முடியாத இடங்கள்லையும் அது ஊடுருவி பார்க்குது. ஸோ இந்த கேமராவோட அவுட்புட் வியூவில் வந்து பார்த்திங்கன்னா பார்த்தோன்னா கஸ்டமர் நல்லா சாட்டிஸ்ஃபைடு. ஸோ இந்த OVL technology வந்து பார்த்திங்கன்னா ஸோ எல்லா பிராண்ட்லேயும் இருக்கான்னு கேட்டால் இப்போ UNV தான் ஃபெமிலியராக பண்ணிகிட்டு இருக்காங்க. மற்ற பிராண்ட் இன்னும் மார்க்கெட்டுக்கு எதுக்கும் வரல. ஸோ இந்த யூஎன்வியோட OVL கேமராவோட கிளாரிட்டி அவுட்புட் வந்து பார்த்திங்கன்னா அண்டு டே அண்ட் நைட் வியூவும் அந்த வீடியோவிலேயே அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ 19:23, அதாவது 7:23 மணி வந்து பார்த்திங்கன்னா ஸோ இந்த டைமில் வந்து இந்த ஏரியாவில் லைட்டு கிடையாது மேக்ஸிமம். ஸோ அந்த லைட் இல்லாத இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா அது பர்ஃபெக்டாக கவர் பண்ணியிருக்கு. ஸோ ஆஸ் யூஷுவல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 10 மணிக்கிட்ட தாண்டிடுச்சு. ஸோ இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு கிளாரிட்டியாக இருக்குன்றதை வந்து பார்த்திங்கன்னா ஸோ அந்த காடு இருக்குது பார்த்திங்கன்னா அந்த காட்டுக்கிட்டேயும் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே அவுட்புட் எடுத்து கொடுத்துருக்குது. ஸோ அண்டு இதுலேயே வந்து மார்னிங்கோட வியூவும் வந்து நான் அட்டாச் பண்ணுறேன், ஒரு 11 மணி வியூவும் அதையும் பாருங்கள். ஸோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோவில் இந்த OVL கேமராவோட அவுட்புட்டை பார்த்துங்க. ஸோ உங்களுக்கும் இது மாதிரி ஏதாவது நீட் இருந்துச்சுன்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். மேலே பாருங்கள், நம்பர் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா Tamil Infotech அப்படிங்கிறத கம்பெனி கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேமரா வந்து பிக்சர் என்ஹான்ஸ் மட்டும் சூப்பராக பகலில் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோவும் இப்போ பாருங்கள் டிஸ்பிளே ஆகும். ஸோ இதை பற்றி வேறு ஏதாவது டவுட்ஸு கொரிஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் எங்களை கால் பண்ணலாம். Thank you.